வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நவம்பர் மந்த்துக்கான cement ப்ரைஸை தான் பார்க்க போறோங்க. ஸோ இந்த மந்தில் price அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிமெண்ட்டோட price வந்து ரேஞ்ச் வந்து 250லேருந்து 310 ரூபா ஒரு மூட்டை வந்து போயிட்டு இருக்குங்க. அதாவது எல்லா பிராண்டையும் நான் கலந்து நான் சொல்கிறேன். அதனுடைய ரேஞ்சஸ் வந்து 250லேருந்து 310க்குள்ள நமக்கு போயிட்டு இருக்கிறது. ஸோ கடந்த ஒரு 3 மாசமாவே நமக்கு வந்து சிமெண்ட்டோட price வந்து இதே ரேஞ்சஸில் தான் இருக்கிறதுங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிராண்டும் என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செட்டிநாடு சூப்பர் கிரேடு 290க்கு கொடுத்துட்ருக்காங்க ஒரு மூட்டைங்க. செட்டிநாடு காம்போசைட் 280க்கு கொடுத்துட்ருக்காங்க. ramco பிபிசி 305க்கு கொடுத்துட்ருக்காங்க. ramco கிரீட் 310க்கு கொடுத்துட்ருக்காங்க. டால்மியா பிபிசி 300 கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயே டால்மியா ஓபிசி 310ங்க. டால்மியாவில் வந்து டிஎஸ்பி பார்த்தீங்கன்னா 290 கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது இப்போ வந்து அது வர்றதும் இல்லைங்க. ultratech பார்த்தீங்கன்னா 310, பிரியா பார்த்தீங்கன்னா 280, jsw power bro வந்து ஒரு மூட்டை வந்து 280ங்க. jswல காங்கிரீட் ஹெச்டி ஒரு மூட்டை வந்து 280, கோரமண்டல் கிங் வந்து ஒரு மூட்டை 290, அம்புஜா சிமெண்ட் ஒரு மூட்டை 300, அல்ட்ரா கோல்டு அல்ட்ரா பவர் இதெல்லாம் ஒரு மூட்டை வந்து 250ங்க. ramco கார்த்திக்கு மகால வந்து ஸ்லாக் பேஸ்டு சிமெண்ட்லாம் 270 கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலேயே மகால பிபிசி பார்த்தீங்கன்னா 280, மகால காங்கிரீட்டுக்காக போடுற ஹெச்டி பார்த்தீங்கன்னா 300, சூப்பர் ஸ்டார் அரசு, வலிமை, மாருதி இது எல்லாமே 260 கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு மூட்டை. கேசிபி சிமெண்ட் வந்து 270, பென்னா சிமெண்ட் 280, ராசி கோல்டு அல்ட்ரா ரூஃப் இதெல்லாம் 250ங்க. சாகர் சிமெண்ட் 270, டெக்கான் கோல்டு 250, சங்கர் சிமெண்ட் 280, ஆண்டாள் 250, பிர்லா சக்தி வந்து 290ங்க. ஸோ மொத்தம் 31 பிராண்டுக்கு போட்டிருக்காங்க. இது போக நீங்கள் வேற பிராண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ரேட்டில் வாங்குனீங்க ஒரு மூட்டை அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. ஸோ இந்த price எல்லாமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இருக்கிற சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து கேட்டு நம்ம கன்சல்டேட் பண்ணி போட்டதாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இது வந்து மினிமம் பேக்கேஜ் ஆஃப் 50ங்க. 50 மூட்டைக்கு நம்ம இது சொல்லியிருக்கிறோம். இண்டிவிஜுவல் பேக் நம்ம போடும்போது இன்னும் கொஞ்சம் ரேட் வந்து நமக்கு 5 ரூபா டு 10 ரூபா வரைக்கும் எச் வச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. Thank you.